Thaalam reiki master class 2 நாட்கள் காலை 10 மணி முதல் அடுத்த நாள் சாயங்காலம் 4 மணி வரை நடைபெறும். இதில் 6 வேளை உணவு, 4 வேளை டீ காஃபி மற்றும் ஸ்நாக்ஸ், தங்குவதற்கு 4 ஸ்டார் ஹோட்டல் அறை, நீச்சல் குளம் உட்பட இரவு கேம்ப் ஃபயரும் உண்டு. reiki மெட்டீரியல் புத்தகங்கள் மற்றும் healing ஸ்டோன் ட்ரீ அனைத்தும் இதில் அடங்கும். நடைபெறும் இடம் தாளம் reiki mandhir, Kommakkadu, Yercaud. Yercaud ஏரியிலிருந்து 1 கிலோமீட்டரில் இருக்கிறது. வகுப்பு விவரம் நடத்துபவர் reiki கிராண்ட் மாஸ்டர் திரு சுரேஷ் பாபு கந்தசுவாமி அவர்கள். reiki முறை ancient healing protocol of doctor Mikao Usui. Reiki சக்தியை இந்த வகுப்பில் உங்கள் கைகளிலே உணர முடிவது நிச்சயம். உங்கள் மனம் தெளிவு பெறுவதை, இச்சா சக்தி மற்றும் கிரியா சக்தி பேலன்ஸ் ஆவதை உணர்வீர்கள். அப்படி உங்களுக்கு இதில் திருப்தி இல்லை என்றால் எந்த கேள்வியும் கேட்காமல் உங்களுடைய பணம் திருப்பி தரப்படும். இப்படி ஒரு மணி பேக் கேரண்டியை யாராலும் தர முடியாது. ஏனென்றால் எங்களின் தாளம் reiki முறை மிகவும் சக்தி வாய்ந்தது. இதனால் பலன் அடைந்தவர்கள் ஏராளம். Reiki grand master Suresh Babu அவர்கள் இது அனைவருக்கும் போய் சேர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் எந்த லாப நோக்கமின்றி செயல்படுகிறார். தாளம் reiki என்ற அதிசய அற்புத கலையை உலகம் முழுக்க பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படுகிறார். தாளம் reiki healing முறை முதலில் கன்சாய் தாலி மூலம் உங்கள் உடலில் இருக்கும் டாக்ஸிக் உங்கள் கால்களில் வழியாக வெளியேற்றப்படும். உங்கள் உடல் தாளம் reiki healing எனர்ஜியை உள்வாங்குவதற்கு தயார் செய்யப்படும். இமாலய உப்பு மூலம் உங்கள் ஆரா கிளென்ஸ் செய்யப்படும். reiki மந்திரில் இருக்கும் எங்களுடைய சக்தி வாய்ந்த ஒரிஜினல் கிறிஸ்டல் ட்ரீ மூலம் உங்களுடைய சக்கரங்கள் சக்தி ஊட்டப்படும். குழந்தைகள் படுக்கும் தொட்டிலில் போல் பெரியவர்களுக்காக பிரத்யேகமாக தயார் செய்யப்பட்ட தொட்டிலில் படுக்க வைத்து sound healing மூலம், ரெசனன்ஸ் மூலம் உங்கள் உடல் சக்கரங்கள் நியூட்ரலைஸ் செய்யப்படும். இந்த வகுப்பில் உங்களுடைய உடலை முதலில் தயார் செய்து மனதை ஒருநிலைப்படுத்தி ஆரா மற்றும் சக்கரங்களை சக்தியேற்றி இச்சா சக்தி என்ற உங்கள் எண்ண ஓட்டங்களின் உற்பத்தி மையத்தையும் கிரியா சக்தி என்ற உங்கள் எண்ண ஓட்டத்தை செயல் வடிவமாக்கும் சக்தியையும் சமன் செய்கிறது. உங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மா சக்தியை சக்தியேற்றிய பின்பு Thaalam Reiki level 1 self healing attunement process, Thaalam Reiki level 2 distance healing attunement process, Thaalam survival healing, money attraction, business or job success, Thaalam Reiki symbols for daily life. நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு reiki முத்திரைகள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும். அதாவது வாகனத்தில் பயணம் செய்கிறீர்கள் என்றால் எப்படி சேஃபாக பயணம் செய்வது, அதற்கான சிம்பிள் என்ன. ஒரு செயல் நிகழ வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்படுகிறீர்கள் என்றால், அதாவது எடுத்துக்காட்டாக ஒரு பிசினஸ் ஆர்டர் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தால் எந்த reiki சிம்பிள் உபயோகப்படுத்தலாம், உடல்நிலை சரியில்லை என்றால் எந்த reiki சிம்பிள் பயன்படுத்தலாம், உங்கள் வீடு, அலுவலகம், கடை திருஷ்டி இல்லாமல் பாசிட்டிவாக இருக்க என்ன சிம்பிள் போடலாம் என்ற முறையெல்லாம் சொல்லித் தரப்படும். வாடிக்கையாளர்கள் வர என்ன சிம்பிள் போடலாம் போன்ற எண்ணற்ற விளக்கங்கள் இந்த வகுப்பில் உங்களுக்கு தெல்ல தெளிவாக சொல்லிக் கொடுக்கப்படும்.
கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்க எந்த reiki சிம்பலை பயன்படுத்தலாம், குழந்தைகள் நன்றாக படிக்க என்ன சிம்பிள் பயன்படுத்தலாம் போன்ற வாழ்க்கைக்கு தேவையான பல healing சிம்பிள்களும் சொல்லிக் கொடுக்கப்படும். தாளம் தன்வந்திரி healing மூலம் உங்கள் ஹெல்த்தை எப்படி பராமரிப்பது, தாளம் குபேரலட்சுமி healing மூலம் அற்புத பணவரவிற்கு என்ன healing சிம்பிள் போடலாம் போன்ற பல விஷயங்கள் இதில் சொல்லிக் கொடுக்கப்படும். தாளம் reiki சிம்பிள்களை ஒவ்வொன்றாக பிராக்டிக்கல் முறையில் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். ஆர்கேஞ்சல் என்ற reiki ஏஞ்சல்களும் இதில் அடங்கும். இது பல அதிசயங்களை பலருக்கு நிகழ்த்தியிருக்கிறது. அதில் நீங்களும் ஒருவராக இருப்பீர்கள் என்பது நிச்சயம். இந்த வகுப்பு முடிந்து நீங்களும் மற்றவர்களுக்கு லெவல் 1 மற்றும் லெவல் 2 தாளம் reiki வகுப்பு எடுக்கலாம். உங்களுக்கு நீங்களே healing செய்து கொள்ளலாம். உங்கள் மனதை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளலாம். உங்கள் ஆன்ம பலமும் பன்மடங்கு பெருகும். எப்பொழுதும் ஆப்டிமிஸ்டிக் மனிதராக இருப்பீர்கள். பெசிமிசம் என்ற எதிர்மறை எண்ணமே இருக்காது. உங்கள் தேவை எதுவாக இருந்தாலும் பிரபஞ்சம் உங்களுக்கு முதலில் கொடுக்க தயாராக இருக்கும். உங்கள் வேலை மற்றும் தொழிலில் நீங்கள் மென்மேலும் வளரலாம். மேலும் இந்த வகுப்பில் நீங்கள் ஐஸ்வர்ய அக்னிஹோத்திரமும் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். இது போபாலில் விஷவாயு ஏற்பட்ட போது பலர் தங்களை காத்து கொண்டதற்கான அரிய யாகமாகும். இதை நீங்கள் கற்றுக்கொண்டு தெளிவாக உங்கள் வீடு மற்றும் அலுவலகத்தில் செய்யும் பொழுது அற்புதமான பாசிட்டிவ் மாற்றத்தை உணர்வீர்கள். தாளம் reiki என்பது ஒரு வகுப்பல்ல, இது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாத ஒரு அற்புத அனுபவம். வாழ்க்கையை அனுபவித்து வாழ ஒரு திறவுகோல். reiki, ரெய் என்றால் பிரபஞ்சம், கி என்றால் சக்தி, அதாவது பிரபஞ்ச சக்தி. பிரபஞ்சத்தில் எங்கிருந்து வந்தோமோ, நாளை எங்கு செல்ல போகிறோமோ, இந்த அற்புத ஆற்றலை உள்வாங்கி பூமியில் இருக்கும் நாட்களை சந்தோஷமாக, லட்சுமி கடாட்சமாக, ஆரோக்கியமாக, முழுமையாக வாழ கண்டிப்பாக தாளம் reiki வரவும்.